எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நிறைய இன்ட்ரடக்ஷன்லாம் தேவையில்லை. இன்றைக்கி எனக்கு சுத்தமாக டைமே கிடைக்கல. இருந்தாலும் நான் ஸ்பீடாக ஒரு கணிப்பை நான் எடுத்து கொடுத்துட்றேன். நல்ல பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குற நண்பர்கள், நம்ம கொஞ்ச நேரம் வீடியோவாக தான் இருக்கும் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி டேட்டுக்கு என்ன கணிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்றத பாருங்கள். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery கணிப்பு KARUNYA plus கம்பெனிக்கு. நேற்று வந்து எல்லாருக்கும் வந்து ஆல் போர்டுக்கு மாசிட்டு நாலாயிருக்கும். நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து நாலு கொடுத்தேன். ஸோ வந்த ரிசல்ட்டே வந்ததால், அதாவது பிசி வந்த ரிசல்ட்டே வந்ததால், ஸோ சரியாக வந்து யாராலையும் கரெக்டான வின்னிங் வாங்கியிருக்க முடியாதுன்ற விஷயம் இருக்கும். நான் அப்சர்வ் பண்ணுறேன். இன்றைக்கி டேட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக அப்படியே பாருங்கள். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு கச்சிதமான பேட்டர்ன் அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு நல்ல முறையில் வந்திருக்கு. ஸோ நல்ல கணிப்பு, க்ளூ நம்பர் எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே நோட் பண்ணுங்கள். நான் ஸ்பீடாக வீடியோ போடுறேன், நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஓகேங்களா? இப்போ நான் ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க்கிங் தான் உங்களுக்கு முன்னாடி வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ க்ளூ நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி க்ளூ நம்பரே வந்து இன்றைக்கி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் க்ளூ நம்பரே வந்து ரிசல்ட்டாக வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. இன்றைக்கி என்னோடய கணிப்பு ஒரு சின்ன ஒரு க்ளூ தரேன். ஸோ பிசி டபுள்ஸ், அது நீங்கள் எந்த மாதிரி வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பிசி டபுள்ஸ் வரா மாதிரி என் கணக்கில் இருக்குது. ஓகேங்களா? பிசி டபுள்ஸு ஒற்றை எண் பிசி டபுள்ஸ். ஸோ உங்களுக்கு டவுட்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஜீரோ ஜீரோவில் இருந்து ஆரம்பித்து தொண்ணூற்றி ஒம்பது வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது zero zero one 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 two two three three four four five five six six seven seven eight eight nine nine அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. என்னோடய கான்செப்டில் இருக்கக்கூடிய கெஸ்ஸிங் வந்து one one three three five five seven seven nine nine அவ்வளோதான். என்னோடய பிசி கான்செப்ட் வந்து ஒற்றை எண்கள், ஒற்றை எண்களில் ஒற்றை எண்களில் பவரில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி உங்கள் பவர் எண்ணெலாம் சொல்லியிருக்கேன், அதனால தான் சொல்லியிருக்கேன். நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொல்லக்கூடிய பவர் எண்கள்லாம் அதெல்லாம் முதல்ல வந்து ஞாபகத்தில் இருந்தால் என்ன இப்போ நம்ம டைப் பண்ணி போட்டால் டைமிங் இருக்காது. ஓகே, ஆல்ரெடி வந்து ஒன் தேர்ட்டிக்கு நியர் பை ஒன் தேர்ட்டியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த பேட்டர்னை மட்டும் பார்த்துருவோம். So five six four five four five two one. ஓகேங்களா? இந்த ஒரு பேட்டர்ன். ஸோ இந்த ஃபோர் ஃபைவ் டூ ஒன்னுக்கு நம்மளுக்கு என்னென்ன க்ளூ நம்பர் கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபோர் ஃபைவ் டூக்கு த்ரீ சிக்ஸ் ஒன், ஃபோருக்கு த்ரீ, ஃபைவுக்கு சிக்ஸு, டூக்கு ஒன். ஓகேங்களா? அடுத்தது வந்து ஸ்பீடாக சொல்லிடுறேன். ஃபைவ் டூ ஒன்னுன்னு இருக்கா? ஃபைவ் டூ ஒன், அப்போது ஃபைவ் டூ டூ. ஓகேங்களா? ஃபைவ் two one five two two. இதே ஃபைவ் டூ வந்து இந்த பக்கம் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட் போயிடுச்சு. ஃபைவ், அதான் முந்தா நாள் ரிசல்ட். ஃபைவ் டூ ஒன்னுக்கு ஃபைவ் டூ டூ, கீழே பார்த்தீங்கன்னா டபுள் டூ செவன் ஃபோர்ன்ற மாதிரி double two four seven. So இதனால தான் நான் உங்களுக்கு க்ளூ நம்பர் சொல்லி கொடுக்குறது. ஸோ க்ளூ நம்பர் மூலமாக நல்ல ஒரு வின்னிங் அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஸோ அடுத்த க்ளூ வந்து ஃபோர் ஃபைவ் டூ இருக்குல்ல, இங்கே ஃபோர் ஃபைவ் டூ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபைவ் த்ரீ. ஓகேங்களா? மூணே மூணு க்ளூ நம்பர் தான். ஸோ ஃபைவ் ஃபோர் ஃபைவ் டூக்கு த்ரீ சிக்ஸ் ஒன்று, ஃபோருக்கு த்ரீ, ஃபைவுக்கு சிக்ஸு, டூவுக்கு இங்கே ஒன்று. ஸோ அதே மாதிரி ஃபைவ் டூ ஒன்னுக்கு ஃபைவ் டபுள் டூ. ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்டாக four five three four five three. ஓகேங்களா? க்ளூ நம்பர் இருக்கும் சொல்லியாச்சு. ஸோ அங்கே இருக்கிறத டைப் பண்ணி போட்டுருவோம். இல்லை அர்ஜென்ட்டாக டைப் பண்ணி போகணுன்றதால தான் இப்படி சொல்கிறேன்.
எயிட் டூ டூ ஓகேங்களா? பிகினிங் வந்து எயிட், இங்கே எயிட் டி போர்டு வந்து. ஸோ இங்கே டைப் பண்ணலாம், ஏன்னா இங்கே மறைக்கும் தான். Eight eight double two double eight double two ஒரு பேட்டர்னு. அடுத்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா seven four double one seven four double one five triple one ஓகேங்களா? ஃபைவ் ட்ரிபிள் ஒன் ஓகேங்களா? இது வந்து பெஸ்ட்டான கணிப்பு. ஏன்னா லாஸ்ட்டாக வந்து ஃபைவ் ட்ரிபிள் ஜீரோ ஒரு வாட்டி வந்தது கேமில். ஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக அதுக்கு அடுத்த நம்பர் ஃபைவ் ட்ரிபிள் ஒன் வந்து தீரணும், வரணும். ஸோ இதோட டபுள் போர்டு எண் வந்து ஃபார்ட்டி ஒன் டபுள் ஒன் ஓகேங்களா? Forty one double one. அடுத்தது பார்த்திங்கன்னா எயிட்டி டூ டபுள் டூ. சிம்பிளான கான்செப்ட்டு, சிம்பிளான கணிப்பு ஓகேங்களா? Forty one double one eighty two double two ஓகேங்களா? இங்கே ஆல் போர்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆல் போர்டு ஒன்று அல்லது ரெண்டு, சப்போர்ட்டுக்கு தான் இரண்டு ஓகேங்களா? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நைன்ட்டி செவன் பர்சன்டேஜ் வந்து ஒன்று ஓகேங்களா? ஒரு த்ரீ பர்சன்ட் வந்து ஒன்று இல்லை ரெண்டு ஓகேங்களா? த்ரீ பர்சன்ட் வந்து ரெண்டு, த்ரீ பர்சன்ட் தான் வந்து ரெண்டு போகும். ஸோ அதனால் இன்றைக்கான மெயினான கணிப்பு ஓகேங்களா? மெயினானது வந்து இந்த மூணு இருக்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் முன்ன பின்ன பாக்ஸ் நான் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், முன்ன பின்ன எப்படி டைப் பண்ணுறதுன்னுட்டு. ஸோ முன்ன வந்து eight double double two double eight two seven four one five double one ஓகேங்களா? Five double one. So seven four டவுட்டில் இருக்குது அப்படின்னா கட் பண்ணிவிட்டு ஒரு எயிட்டை மட்டும் சேருங்க, எயிட் ஃபோர் ஒன் ஓகேங்களா? செவன் டவுட்ஃபுல்லாக இருக்குன்னா eight four one eight double two five one one இது சப்போர்ட் நம்பர் ஓகேங்களா? மெயினான பேட்டர்ன் வந்து eight double two four double one triple one ஓகேங்களா? ட்ரிபிள்ஸ் கணக்கு கணக்கில் வருது. ஸோ இன்றைக்கி பிசி டபுள்ஸ் ஓகேங்களா? டபுள்ஸ் பேட்டர்னில் இன்றைக்கி பிசி டபுள்ஸ் பேட்டர்ன் வருது ஓகேங்களா? நல்ல பேட்டர்ன். ஸோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போகிறேன், சீக்கிரமாக அப்லோட் ஆயிரும். அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் வீடியோ தான், நல்லா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு வாட்டி ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், கிளியராக புரியும் ஓகேங்களா? நல்லது மட்டுமே செய்யுங்க, நல்லது நடக்கும், கண்டிப்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும். ஃபாலோஅப் நம்பர் நான் தரேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது இம்பார்ட்டண்டான ஃபாலோஅப் நம்பர். தொடர்ச்சியாக வந்து ஒரு நாலஞ்சு நாளாவது இந்த ஃபாலோஅப் நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ ஓகேங்களா? ஃபாலோஅப் நம்பர் வந்து ஃபோர் டூ சிக்ஸ் நைன் ஓகேங்களா? Four two six nine. இதை பவரில் எடுக்கிறவங்க நைன் செவன் ஒன் ஃபோர் ஓகேங்களா? பவரில் எடுக்கிறவங்க, ஏன்னா பவரில் வந்து இப்போ வந்து எழுபத்தி நாலு வந்து ஆல்ரெடி கேமில் வந்துடுச்சு. ஸோ அதனால் ஃபோர் டூ ஃபோர் டூ சிக்ஸ் நைனையே வந்து தொடர்ச்சியாக ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.